வணக்கம். எனக்கு கொஞ்சம் கீரை தேவைப்படுது. சிலோன் பசலை பருப்பு ஸ்டவ்வில் வச்சுட்டு வந்து பறிக்கிறேன். எந்த அளவுக்கு வசதி நம்மளுக்கு மாடியில் நாலு தோட்டம் வச்சிட்ருக்கிறதுனால. இங்கே பாருங்க, இது வந்து கொள்ளு பயிர் செடி. இது கூட நம்ம போட்டுக்கலாம் கடையிறதுக்கு, கீரை கடையில் பண்ணுறதுக்கு இது கூட போடலாம். சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. அடுத்து கொடி பசலை, சிகப்பு கொடி பசலை கீரை கீரையாக பறிச்சுக்கலாம். கொடி பெருசாக போயின்னு இருக்கு, அடியிலே நிறைய கீரை இருக்குது, அதை பறிச்சுக்கலாம்.